நாம் தமிழர் கட்சிக்கு மாநில கட்சி அங்கீகாரம். தமிழின அரசியல் வரலாற்றில் ஓர் புத்தெழுச்சிப்பாய்ச்சல். அண்மையில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் தனித்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி 8.19 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கிறது. இத்தேர்தலில் வெற்றி என்னும் இலக்கை அடையாவிட்டாலும் கணிசமான வாக்குகளை பெற்று மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருப்பது பெரும் மகிழ்வை தருகிறது. தமிழ் தேசியம் என்னும் உயரிய தத்துவ முழக்கத்தை எம் முன்னோர்களும் மூத்தோர்களும் பன்னெடுங்காலத்திற்கு முன்பே தூக்கிச் சுமந்த போதும் அக்கருத்தியல் முழக்கம் வெகு மக்கள் வடிவம் பெறாமலேயே இருந்தது. அந்த போதாமையையும் குறைபாட்டையும் முற்றிலும் போக்கி தமிழ் தேசியத்தை வெகு மக்கள் அரசியலாக்கி தேர்தலிலே களம் கண்டது நாம் தமிழர் கட்சி. 2016ஆம் ஆண்டு முதன் முதலில் தேர்தலில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி 8 ஆண்டுகளில் மாநில கட்சியாக பரிணமித்திருப்பது தமிழின அரசியல் வரலாற்றில் ஒரு புத்தெழுச்சிப்பாய்ச்சல். சின்னம் பறிப்பு, அதிகார முறைகேடு, அரசியல் நெருக்கடி என பல அடக்குமுறைகளை தாண்டியும் சாதி, மதம், மது, பணம் என புரையோடிப்போன சமூக தீங்குகளை கடந்தும் நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கும் வாக்குகள் என்பது பெரும் சனநாயக மறுமலர்ச்சியாகும். இத்தேர்தலில் பெற்ற மாநில கட்சி அங்கீகாரத்தை ஊக்கமாக கொண்டு 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மாநிலத்தின் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க உறுதியேற்கிறோம். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் 35,60,485 மதிப்புமிக்க வாக்குகளை தந்து நாம் தமிழர் கட்சியை பெரும் அரசியல் ஆற்றலாக உருவெடுக்கச் செய்த தாய் தமிழ் சொந்தங்கள், போற்றுதற்குரிய பெருமக்கள், வேட்பாளர்களாக களத்தில் நின்ற எம் உடன் பிறந்தார்கள், எல்லாவுமாக துணை நின்ற அன்பிற்கினிய உறவுகள், உயிரை கொடுத்து உழைத்த உயிருக்கினிய தம்பி தங்கைகள் என அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் உளப்பூர்வமான அன்பினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம், நாம் தமிழர் என்று தனது அறிக்கையின் மூலமாக அண்ணன் செந்தமிழன் சீமான் நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு நம்பிக்கை பாய்ச்சலை உருவாக்கியுள்ளார். செய்திகளுக்காக ஆ. வசந்தகுமார். நன்றி.
தமிழண்டா அப்படின்னு இருக்கணும். நிலத்தை இழந்தீர்கள் என்றால் பலத்தை இழப்பீர்கள், பலத்தை இழந்தீர்கள் என்றால் இனத்தை இழப்பீர்கள். ஆகையினாலே என் அன்பான மக்களே, உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு காதலிங்கிறது. தலைவர் நம் நிலத்தையும் இனத்தையும் பாதுகாக்க தூக்கியது துவக்கு. நீ இந்த நிலத்தையும் அதிகாரத்தையும் இனத்தையும் பாதுகாக்க தூக்க வேண்டியது மதிப்புமிக்க வாக்கு. ஆண்ட பரம்பரை அடிமையாவதா? வீர தமிழினம் வீழ்ந்து போவதா?
மான தமிழினம் மண்டியிடுவது தமிழண்டா.